யுகம் யுகமாக தொடரும் ஒரு தெய்வீக காதல் கதை. குழந்தையாக இருந்த சீதை வளர்ந்து பெரியவள் ஆனதும் மிதிலாவின் இளவரசியாக பொறுப்பேற்றார். தனது தந்தையும் மிதிலையும் ராஜாவுமான ஜனகருடன் சேர்ந்து நாட்டின் அனைத்து விவகாரங்களிலும் பயிற்சி பெற்றார். அப்படியே நாட்களும் சென்றது. ஒரு நாள் அவளுக்கு ஒரு இனம் புரியாத உணர்வு மேலோங்கியது. அதற்கு பிறகு அவள் வாழ்க்கை முற்றிலுமாக மாறியது. தன்னிலை மறந்து வெகு நேரம் அடிவானத்தை பார்த்தபடியே யாருக்காகவோ காத்திருப்பாள். சகோதரி ஊர்மிளைக்கோ அக்காவின் நடவடிக்கை பயத்தை ஏற்படுத்தியது. ஆனால் சீதைக்கு அது பேர் ஆனந்தத்தை தந்தது. சீதைக்கு ஒன்று மட்டும் புரிந்தது, அவளுடைய காத்திருப்பு பல பிறவிகளின் தொடர்ச்சி என்று. ஆம், அவளுடைய முந்தைய பிறவியில் சீதா வேதவதியாக பிறந்திருப்பார். வேதவதியின் ஆசையும் அவளின் சோகமான முடிவும் மறுபிறவியில் சீதையாக பிறப்பதற்கு காரணமாக அமைகிறது. தவப்புதல்வி வேதவதி கதையின் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்திருக்கிறேன், மறக்காம பாருங்கள். ஒரு இரவு சீதா ஒரு கனவு கண்டாள். முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான மண்டபத்தில் அவள் தன்னை கண்டாள். மேளங்கள் முழங்கப்பட்டன, சங்குகள் ஊதப்பட்டன, காற்று தெய்வீக நறுமணத்தால் நிறைந்திருந்தது. கூட்டத்தின் நடுவில் கம்பீரமான உதயசூரியனைப் போல் பிரகாசித்தபடி ராமர் நிற்கிறார். ராமன் அவளை நோக்கி நடந்து அவள் கையை மெதுவாக பிடித்து புன்னகைத்தார். சீதை திடுக்கிட்டு விழித்தாள். அவளுடைய இதயம் துடித்தது. அவளுடைய மனம் மகிழ்ச்சியாலும் எதிர்பார்ப்பாலும் நிறைந்தது. அருகிலிருந்த ஊர்மிளை சீதையின் முகத்தில் இருந்த பிரகாசத்தை கவனித்தாள். சகோதரி, நீ என்னிடமிருந்து மறைத்து வைத்திருக்கும் அந்த ரகசியம்தான் என்னவோ என்று கேட்க, சீதா வெட்கத்துடன் சிரித்துக்கொண்டே, நான் அவரை பார்த்தேன் ஊர்மிளா, இப்போது கனவில் என்னிடம் வந்தார், விரைவில் நிஜத்திலும் என்னிடம் வருவார் என்று சொல்லி மகிழ்ந்தார் சீதை. அன்று ராமருக்காக சீதை என்கிற வைதேகி காத்திருந்தாள். ராமாயணத்தில் வரும் இந்த நிகழ்வுக்கு பிறகு பல யுகங்கள் கடந்து பிறந்தவர்தான் ஆண்டாள். ஜனகர் எப்படி சீதையை மிதிலாவில் கண்டெடுத்து வளர்த்தாரோ அவ்வாறே விஷ்ணு சித்தர் என்கிற பெரியாழ்வாரும் ஆண்டாளை மதுரைக்கு அருகிலுள்ள ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஒரு குழந்தையாக துளசி செடியின் கீழ் கண்டெடுத்து வளர்க்கிறார். வைணவ சமயம் மீதும் தமிழ் மீதும் அளவற்ற பற்று கொண்டிருந்தார் ஆண்டாள். அச்சிறு வயதிலேயே பெருமாள் மீது பக்தியும் அன்பும் மேலோங்க பெருமாளை நினைத்து ஆண்டாள் இயற்றிய இரண்டு மாபெரும் நூல்கள்தான் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி. பெருமாளின் திருவடியை அடைதலையே தன் வாழ்வின் லட்சியமாக எண்ணி ஆண்டாள் அருளிய பாடல் தொகுப்புகள் அனைத்தும் மாபெரும் காதல் கவிதைகளில் ஒன்று. அதில் வரும் ஒரு பாடலை கவனித்தால் அன்று சீதை ராமருக்காக காத்திருந்த ஆனந்தத்தை நமக்கு காட்டுகிறது. மத்தளம் கொட்ட வரிசங்கம் நின்றூத முத்தழைத்தாமம் நிறைந்தாழ்ந்த பந்தற்கீழ் மைத்துனன் நம்பி மதுசூதனன் வந்து என்னை கைத்தலம் பற்ற கனா கண்டேன் தோழி. ஆஹா, அற்புதமான பாடல். அன்பான நண்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் காதலும் பக்தியும் நகைப்புக்கு பலியாகி விடுகிறது. விளைவு, காதல் காமமாகவும் பக்தி பாவமாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் நாம் படிக்க வேண்டிய நூல்கள்தான் திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும். நேரம் கிடைக்கும் போது படித்து பாருங்கள் நண்பர்களே. நன்றி. நான் உங்கள் நர்சி.